நூறு கோடி ரூபாய் மூலதனம் கொண்ட ஒரு கம்பெனி நானூறு கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடை எப்படி கொடுக்க முடியும்? கொள்ளைக்காரனையே எம்பி ஆக்கும்போது கொள்ளையடிக்கிறதையும் சட்டமாக்கிட்டானே. பிஜேபி கட்சியில் தான் அவ்வளோ பேர் இருக்கான். காந்தி ரகுபதி ராகவ ராஜா ராம் அப்படின்னு பாட்டா பாடிக்கிட்டு இருக்கும், அடித்து புடுங்க தான் செய்யும்.
பாஜக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை நீங்கள் நிறைய பட்டியலிட்டீங்க. அதில் வந்து குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க, புலம்பெயர் தொழிலாளர்களை ஒன்றிய அரசு கவனிக்காதது, கொரோனா டைமில் முறையான நடவடிக்கைகள் எடுக்காதது, அப்படி இப்படின்னு நிறைய சொன்னீங்க. தமிழ்நாட்டுக்கு பணங்கள் நிறையா நிதி பகிர்வை கொடுக்காதது அப்படி நிறையா பட்டியலிட்டீங்க. அதில் இப்போ சமீபத்தில் பேசக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி வந்து தேர்தல் பத்திர நடவடிக்கை. தேர்தல் பத்திர நடவடிக்கையை வந்து கூட்டணி கட்சி எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அதை வந்து மெகா ஊழல்னே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ராகுல் காந்தி என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார்னா, தேர்தல் பத்திர நடவடிக்கைங்கிறது மின மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல்னே சொல்கிறாரு. ரொம்ப கடுமையான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது உண்மையாகவே ஊழல் தானா?
அதாவது நிச்சயமாக அது ஒரு பெரிய பாதிப்பு தான் அவங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் வந்து ஏன்னா அதை வந்து கொள்ளையடிக்கிறத சட்டமாக்குறது, அவ்வளோதான். கொள்ளையடிக்கிறத சட்டமாக்குறது. கொள்ளைக்காரனையே எம்பி ஆக்கும்போது கொள்ளையடிக்கிறதையும் சட்டமாக்கிட்டானே. பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எழுபது சதமானம் பேர் கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், பாலியல் வன்மம் செய்தவர்கள். நான் சொல்லலை, ஆய்வே இருக்குது, எடுத்து பாருங்க. அவங்க பார் பிஜேபி கட்சியில் தான் அவ்வளோ பேர் இருக்கான். இந்த இந்த சர்வதோஷ அயக்கியர்களுடைய கூடாரம் எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. அந்த கூடாரம் என்ன செய்யும்? காந்தி ரகுபதி ராகவ ராஜா ராம் அப்படின்னு பாட்டா பாடிக்கிட்டு இருக்கும், அடித்து புடுங்க தான் செய்யும். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ஆருத்ரான்னு ஒரு சம்பவம் நடந்துச்சா இல்லையா? அதில் பணம் பறிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அதில் அந்த முத்துராமலிங்க தேவர் சமாதியில் நின்றுக்கிட்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்த அந்த ஆர்கே சுரேஷ் ஆளே காணாம தேடினாங்க, இப்போ வந்து சேர்ந்துருக்காரு. அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பணம் பறிக்கக்கூடிய கும்பல் அது, அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அது உங்களுக்கும் எனக்கும் கடினமான வார்த்தையாக தெரியலாம். ஏன்னா நம்ம வந்து ஜனநாயக ரீதியாக பார்க்கிற பொழுது ஐயோ இவ்வளோ பெரிய, அது அவங்களுக்கு சாதாரண வார்த்தை பிஜேபிக்கு. இந்த அளவுக்கு தான் திட்டிருக்காங்களான்னு அவங்க சாதாரணமாக அதை எடுத்துக்கிடுவாங்க. அதனால் வந்து என்னென்னா அது பணம், இந்த இந்த படம் இருக்குல்ல, சிங்கம் படத்தில் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து இந்த கட்டடம் கட்டுறவங்களை மிரட்டுறது, இல்லாட்டினா தற்கொலை பண்ண வைக்கிறது, இந்த வேலை செய்வார்ல, அதே கேரக்டர் இவங்க. இவங்க வந்து நடைபயணம் எதுக்கு நடக்குது? அதுக்கு பேர் நடைபயணமா? அது என்ன பஸ் பஸ் யாத்திரை இல்லை, அது பாதி யாத்திரை. பாதி பாதியாக ஒரு யாத்திரைக்கு பேர் பஸ் யாத்திரைன்னு பேர் வச்சு போனாப்புல இல்லை, போகிற இடம் பூரா வசூல் பண்ணுறதுக்கு என்ன செய்யும் போகிறது. அதே போல் தான் இவர்கள் மிரட்டி பணம் வசூலித்திருக்கிறார்கள். நூறு கோடி ரூபாய் மூலதனம் கொண்ட ஒரு கம்பெனி நானூறு கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடை எப்படி கொடுக்க முடியும்? இது எவ்வளோ கூத்துன்னு பாருங்க. அப்போ இது இந்த மாதிரி லிஸ்ட்டு. அப்போனா என்னென்னா நீங்கள் வந்து அதில் இப்போ சமூக வலைதளங்களில் கேட்குறான்ல, நான் ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் வங்கியில் இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை எல்லாம் எடுத்து கொண்டாந்து தந்து விடுவேன். எஸ்பிஐ கணக்கு வழக்கையே தரமாட்டேங்கிறீங்களப்பா. உள்ளூரில் உச்சநீதிமன்றம் எவ்வளவு கண்டனம் தெரிவித்த பின்னாடி இப்போ லிஸ்ட்டு வருது. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீடுகள் அதிகமாக வந்து தான் கொரோனா காலத்தில் இவர்கள் ஊசி போடுவதற்கு மறுத்தார்கள். உச்சநீதிமன்றம் தலையிட்டு தான் ஊசியை போட வச்சது. அப்போதும் கார்பரேட்டுக்காரனுக்கு சீரம், அந்த சீரம்னு ஒரு கம்பெனிக்கு, அந்த சீரம் கம்பெனி அந்த ஒப்பந்தம் போட்ட அடுத்த நாள் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா நன்கொடை கொடுத்துருக்கான். அப்போ மக்களுடைய உயிரோடு எவ்வளோ விளையாண்டுருக்காங்க. செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய அந்த மருந்து கம்பெனியை அரசாங்கத்துக்கு கொடு, நான் உற்பத்தி பண்ணுறேன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டார். கொடுக்க தயார் இல்லை. ஆனால் சீரம் கம்பெனி ஒரு தனியார் மருந்து, அதுக்கு பின்னாடி உச்சநீதிமன்றம் தலையிட்டு மக்களுக்கு ஊசியை போடுறியா இல்லையான்னு கேட்டதுக்கு பின்னாடி பட்ஜெட்டில் கூட ஒரு ரூபா ஒதுக்கலை. முப்பத்தையாயிரம் கோடி ஒதுக்கியதாக நிர்மலா சீதாராமன் சொல்லியிருந்தார். ஆனால் பட்ஜெட்டில் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கலை. எதுக்கு? கொரோனா தடுப்பூசிக்கு. உச்சநீதிமன்றத்தின் தயவால் எல்லா மக்களுக்கும் அந்த ஊசி வந்து சேர்ந்துச்சு. அதே போல் இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தயவால் தான் இது வந்து சேருது. தேர்தல் பத்திரம் மோசடி வெளியே வந்திருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.